bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz ஐ பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் மூன்று பயிற்சிகளை சந்திக்க வேண்டியுள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சமீபத்தில் தான் சனி பயிற்சி கடந்து சென்றது. அதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறது கும்பம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏழரை சனி, அதுலையும் ஜென்ம சனியாக வந்திருக்காரு. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கண்கலங்காதீங்க, அச்சமே வேண்டாம். ஏன்னா மாசி மாதத்தினுடைய சிறப்பு சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து, ஏன் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மளை காக்கின்ற ஒரு ரட்சகம் தான் இந்த மாசி மாதம். அற்புதமான மாதம். மாதங்களில் நான் மார்கழி என்றான் மாதவன். என்னை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசன்னத்துல மாசி மாதத்தை நான் சிறப்பாகத்தான் எண்ணுவேன். பரிகாரத்துக்கான ஒரு அற்புதமான ஒரு தலம், களம், கலங்கரை விளக்கம் மாசி மாதம். சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு செவ்வாயினுடைய உச்சம் பெறுகின்ற ஒரு மாதம். தேவகுருவுக்கு இணையான அசுரகுருவினுடைய ஆசி கிடைக்கின்ற ஒரு மாதம் இந்த மாசி மாதம். மகா சிவராத்திரி, மாசி மகம். அது மட்டும் இல்லை, நம்முடைய முன்னோர்கள் இன்றைய காலகட்டத்தில் ஆணும் பெண்ணும் இருவரும், திருமணமான ஆணும் பெண் இருவரும் ஒரு காலகட்டத்தில் கலியுகத்தில் கண்ணீர் சிந்துவார்கள் என்று உணர்ந்தோ என்னைக்கோ அன்னைக்கு ஒரு பழமொழி சொன்னாங்க, மாசி கயிறு பாசிப்படையும், மாசி கயிறு பாசிப்படையும் என்று சொன்னார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நான் அப்புறம் சொல்றேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மாசி மாதத்துல கும்பராசி ஏழரை சனி மட்டுமல்ல, ஜென்ம சனியாக இருக்கின்றது. அதாவது மா அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, கண்டக சனி, ஏழரை சனி, இத்தனை சனியை விட ஜென்ம சனியை பார்த்து அஞ்சுவார்கள். சமீபத்தில் தான் மகர ராசிக்காரர்கள் ஜென்ம சனியிலிருந்து மீண்டு வந்தார்கள். காரணம், கூடா நட்பு கேடாய் முடியும். மனசையும் உடம்பையும் சரியான முறையில் அமைத்து ஜென்ம சனியை வென்றவளையெல்லாம் என் வாழ்வை சந்திருக்க. கவலையே படாதீங்க. நான் சொல்வதை மட்டும் ஏதோ ஒரு ஜோதிடன் சொல்வதாக நினைத்து நகர்ந்து விடாமல் சற்று உற்று கவனமாக கேட்பீர்களானால் இந்த ஏழரை சனியும் ஜென்ம சனியும் நம்மை ஒரு பொருட்டாக நாம் நினைக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். அது எப்படி என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு ஒரு அற்புதமான மாதம். ஜென்ம சனியுடைய பாதிப்பிலிருந்து விடுதலை பெறுவதோடு நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த மாசி மாதம். மாசி மாதத்தின் சிறப்பை சொன்னேன் அல்லவா? இந்த மாசி மாதத்துல நிறைய நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ராசி கும்பராசி.
இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல ராசி கும்பராசி. அது மட்டும் கிடையாது, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்கின்ற ஒரு ராசி கும்பராசியாக அமையும் இந்த மாசி மாதத்தில். அது மட்டும் கிடையாது, நீண்ட தூர பயணங்கள்ல தோல்வியை மட்டுமே கையில பிடிச்சிட்டு இருந்த ராசி அதை வெற்றியாக மாற்றுகின்ற ஒரு நல்ல நிலை. வாங்கிய கடனை அடைத்து ரணம் என்று சொல்லக்கூடிய ருணம் என்று சொல்லக்கூடிய ரண ருணத்திலிருந்து மாறுகின்ற ஒரு ராசி இந்த மாசி மாதத்துல கும்பராசிக்கு அமையும். அது மட்டும் கிடையாது, நீண்ட நாள் திருமணமே ஆகவில்லையே என்றெல்லாம் கவலைப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல சுப நிக சந்தர்ப்பம், ஒரு திருமண வாழ்வு அமைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைத்து தருகின்ற ஒரு காலகட்டம் இந்த மாசி மாதம் தான் கும்பராசிக்கு. அது தொழில் ரீதியாக வெளிநாட்டு பயணமோ இல்லை வெளி இடத்துக்கு சென்று வெற்றி ஈட்டமில்லையோ என்று கலங்குகின்றவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இந்த மாசி மாதத்துல கும்பராசிக்கு தரும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலு பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பொறுத்தவரை அருமையான ஒரு காலகட்டம். என்ன ரெண்டு விஷயத்துல சற்று கவனமாக பொறுமையாக நிதானமாக இருந்தவானால் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரிதலை ஒன்று சேர்ப்பதோடு வெற்றியை படிப்படியாக அனுப நாம் கை கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, நீண்ட நாள் வருத்திய நோய் படிப்படியாக குறையும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க பெற்றோருக்கு மட்டுமல்ல, இதுவரை சம்பாதிச்ச பணம் அத்தனையுமே விரைய செலவாக தாங்க போச்சு. ஒரு சேமிப்பு கூட கொஞ்சம் கூட இல்லைங்க. ஒரு அடி ஒரு பொட்டு தங்கமோ ஒரு அடி மண்ணோ வாங்க முடியலைங்க. வாங்கிய வீட்டை கூட விற்கிற சூழ்நிலை தான். அந்த வீடும் சரியா விற்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். செய்யாத குற்றத்துக்கு பழிபாவம், யாரோ செஞ்ச தப்புக்கெல்லாம் நான் பழிபாவம் ஆனேன்னு என்னெல்லாம் கலங்கிய நிலையெல்லாம் மாறி ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த ஜென்ம சனியில நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று உடம்பு, இன்னொன்று மனசு. தீய பழக்க வழக்கங்கள், இதுவரை கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பேரு புகழெல்லாம் உங்களை விட்டு காணாமல் போகின்ற சூழ்நிலை, கூட இருந்தவர்களே குழி பறிக்கின்ற சூழ்நிலை, நண்பனே பகைவனாக மாறுகின்ற சூழ்நிலை, பெற்றோரே எதிரியாக மாறுகின்ற சூழ்நிலை, பிள்ளைகளை எல்லாம் பிரிந்து போகின்ற ஒரு சூழ்நிலை அத்தனையும் இருந்தாலும் அத்தனையும் மாற்றி உங்க வாழ்க்கையில எல்லாம் ஒண்ணு சேர்த்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையும். சற்று கவனமா இருக்கணும், சற்று பொறுமையா இருக்கணும், விட்டு கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா கும்பராசி பெண்களை பொறுத்தவரைக்கும் முன்னை விட இப்ப கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு காதல் திருமணமோ அவசரப்பட்ட மனசை சஞ்சலப்பட விட்டு விடாதீர்கள். தயவு செய்து சகோதர சகோதரிகளை, ஆண்களை பொறுத்த வரைக்கும் தீரா பழிபாவங்களில் சொல்லி நிற்பதற்கான சூழ்நிலையை சந்திரன் உருவாக்கி விடுவார். யார்கிட்ட பழகினாலும் யோசிச்சு பழகுங்க, மனசை சிதற விட்டு விடாதீங்க. ஆசைப்படுங்க, தப்பு இல்லை. பேராசைப்பட்டு கடன் வாங்குவதோ அது சார்ந்து கையெழுத்திடுவதோ கூடாது. நீண்ட நாள் இழுத்து வந்த வம்பு வழக்குகளை எல்லாம் உங்க பக்கமா சாதகமா திரும்புகின்ற ஒரு சூழ்நிலை, வாங்கிய கடனை அடைக்கின்ற சூழ்நிலை, வெளிநாடு யோகம் அத்தனையும் மொத்தமாக கிடைக்கும். அதே நேரத்துல குடும்பத்துல துர்மரணமாகி போன ஆத்மாக்களுக்கு வருகின்ற இந்த காலகட்டத்துல உங்களால முடிஞ்ச பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்க.
முன்னோர்களை நினைத்து பாருங்கள். இந்த என்னை பொறுத்தவரை கும்பராசியில ஜென்ம சனியில ரெண்டு உதவி வேணுங்க. ஒன்று குலதெய்வம், இன்னொன்று பித்ருக்களுடைய ஆசி. பித்ருக்களுடைய ஆசையை பெறுவதற்கான நீங்க வந்து அமாவாசையில விரதம் இருந்து அந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்க. அவ்வாறு செய்ய முடியவில்லை என்றால் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுங்க. ஏன்னா ஒரு பசுவினோட உடம்புல தான் சப்த ரிஷிகளும் மும்மூர்த்திகளும் மூன்று தேவர்களும் அஷ்டதிக்கு பாலகர்களும் இருக்கிறாங்க. ஒரு பசுவை ஒரு முறைக்கு இருமுறை வலம் வந்தாலோ மூன்று முறை வளர்ந்தாலோ அந்த பசுவினுடைய பாதம் பட்ட தூசி நம்ம மேல் படிந்தாலோ அவ்வளவு சிறப்பு. பசுவை வழிபடுதலுக்கு அத்தனை சிறப்புங்க. அதை இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஜென்ம சனி காலத்துல பசுவுக்கு செய்வது பாதகம் இல்லை. உங்களை தவறான பாதையை நோக்கி நகர்த்தி விடாது. பசுவே ஒரு தெய்வம். குலதெய்வ வழிபாடு, பித்துக்களுடைய ஆசை நீங்கள் பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்கன்னா அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த மாசி மாதம் உங்க வாழ்க்கையில நல்லா மாற்றி தரும். கணவன் பிரிந்து விட்டாரே, கணவன் பிரிகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது, என் வாழ்க்கையில என்னை யாரும் புரிஞ்சுக்கிறேன்னு கலங்கி நின்ற பெண்கள் எல்லாம் இந்த காலத்துல ஒரு பழமொழி சொன்னார்கள் அல்லவா, மாசி மாச மாசி கயிறு பாசி படிவதை என்பது போல அருகில் உள்ள அம்மனுடைய ஆலயம் செல்லுங்கள். மூர்த்தி சிறிதாயினும் கீர்த்தி பெரிது. அந்த காளியம்மன், மாரியம்மன், அங்காளம்மன், செல்லியம்மன், பேச்சியம்மன், இருளாயம்மன், பச்சையம்மன், பவளவாயம்மன் என்று சொல்லக்கூடிய அன்னையினுடைய ஆலயம் சென்று தாலி கயிறை மாத்தி போட்டுங்க. இல்லைன்னா அங்கே போக முடியலன்னா வீட்டில் சுமங்கலி பெண்ணையோ தாயோ இல்லை யாரோ ஒருவர் மூலியமாக அந்த கயிறை மாற்றி புதிய கயிறை அணிந்து கொள்ளுங்கள். அம்மனுடைய ஆலயத்தில் அம்மனுக்கு கருகமணி மாலை, மஞ்சள் கயிறு எல்லாம் வாங்கி கொடுங்க. அந்த ஆலயம் வருகின்ற பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கயிறு மஞ்சள் வைத்து தானமாக கொடுப்பீர்களானால் பிரிந்தவர்களை அழைத்து வருகின்ற சக்தி அந்த மகமாய்க்கு உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் பிரிந்த கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கின்ற ஒரு வல்லமை என் தாய் மகமாய்க்கு தான் உண்டு. அது தஞ்சை முத்து மாரியம்மனால் இருந்தால் என்ன, சமயபுரம் மாரியம்மனாக இருந்தால் என்ன, வெக்காளி மாரியம்மனாக இருந்தால் என்ன, அங்காளம்மனாக இருந்தால் என்ன. நிறைய அனுபவங்கள் ஜோதிடத்தில் என்னை சந்திக்கிற ஒரு பத்து பஞ்சு பேர்ல பார்த்தீங்கன்னா அது ஒரு நாலஞ்சு பேர் கணவன் மனைவி பிரிந்து பிரிந்தவர்களும் பிரிகின்ற ஒரு சூழ்நிலையில தான் ரொம்ப வேதனையா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல தொடங்கி சார்வரி வருடத்துல தொடங்கி இன்றைய காலகட்டம் வரை இனி வருகின்ற காலகட்டத்தை நினைத்து எனக்கு அச்சமாக இருக்கின்றது. நம்மை காப்பதற்கும் நம் மனை தேற்றுவதற்கும் இறைவனை தவிர யாரும் இல்லை. அதனாலதான் இறைவன் கல்லாக இருக்கின்றானோ. அந்த இறைவனிடம் ஆலயம் சென்று முடிந்தவரை இந்த பிரிதல் பிரிதல் சார்ந்த ஒரு விஷயத்துல எப்படி எந்த விதமான அம்மன் அவனுக்கு வழிபட தெரியுங்களா, ஒரு ரகசியம் சொல்லித்தரோம். பெண்ணாடான்னு ஒரு ஊர் இருக்குங்க, தென்னார்காடு மாவட்டத்துல விருந்தாச்சலத்துக்கு அருகில திட்டக்குடி பக்கத்துல பெண்ணாகடம்னு ஒரு ஊர். அங்க ஒரு அம்மன் இருக்கு, அங்காளம்மன், அதாவது சுதையால் செய்யப்பட்டவன், மாரியம்மன் கோயில்னு இருக்குங்க. அந்த மீனவர் தெருன்னு ஒரு அற்புதமான இடம், மறக்க முடியாத இடம். அந்த இடத்துல அங்க ஒரு மாரியம்மன் கோவிலை பக்கத்துல அங்காளம்மன் கோயில். அந்த அம்மனுடைய ஆலயம் சுதையால் செய்யப்பட்டது. சுதையால் செய்யப்பட்ட அம்மனை சென்று வழிபடுதல். அந்த அம்மனுடைய ஆலயத்துல போயிட்டு உங்களால முடிஞ்ச ஒரு எலுமிச்சம்பழ மாலை, வேப்பிலை மாலை, ஒரு மாவிளக்கு மாலை சென்று போட்டு தான் பாருங்களேன், நின்றுதான் பாருங்கள். எத்தனை கதவை தட்டிட்டோம், யார் யார் காலில் விழுந்துட்டோம், ஒரு முயற்சி செய்து பாருங்களேன். அவ்வாறு செய்வீர்களானால் பிரிந்த கணவனை ஒன்று சேர்க்கின்ற ஒரு வல்லமையும், பிரிகின்ற மனோநிலை இருக்கின்ற கணவனை ஒன்று சேர்க்கின்ற ஒரு மனநிலையும் உங்க வாழ்க்கையில நித்திய சுமங்கலியாக நல்ல கணவனாக அமைவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாது, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி உடல் ரீதியாக கடுமையான பாதிப்புகளை தருவார். எப்படி தருவார்? தப்பான செயல், தப்பான பழக்க வழக்கம், தப்பானவங்களை கூட சேர்ந்தா தானே, வேண்டாம், நிறுத்திடுவோமே. உடலை வைத்து, அதாவது சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது திருத்தணி அறுபடை வீட்டில் ஒரு வீடு திருத்தணி. அந்த திருத்தணியிலிருந்து சோளிங்கர் சித்தூர் போற வழியில இடையில ஒரு இரண்டே கிலோமீட்டர் தூரத்துல அகூர்னு ஒரு ஊர். அந்த அகூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு இரண்டு மூணு கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த வனம், வனம் சார்ந்த மலை. அங்க சனீஸ்வரனை பொறுத்தவரை சனியின் பார்வையோட இருக்கின்ற இடம் சிறப்பு. சனி இருந்த இடம் இருக்கும் இடம். சனி பெருமானை பொறுத்த வரைக்கும் ஒரு சகசிரலிங்கத்தை அமைத்து வழிபட்ட ஒரு புண்ணிய ஸ்தலம். அடர்ந்த வனம் மனசுக்கு அமைதி தரும். இந்த ஆலயம் போகும்போதெல்லாம் வெறுங்கையோட போகாதீங்க, நிறைய வில்வம் கொண்டு போங்க. வில்வத்தோடு கூடிய பன்னீர் கொண்டு போய் உங்க கையாலே அபிஷேகம் பண்ணலாம். இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கின்ற சிவனை திருமணியை நீங்களே தொட்டு வணங்கலாம். அருகிலே என் தாய் பிரத்யங்கரா இருக்கிறார். அந்த அன்னைக்கு மஞ்சள் கயிறு சாத்தி வழிபாடு பண்ணுங்கள். நிறைய குங்குமத்தை வாங்கிட்டு போய் அவன் மேனி எங்கும் கொட்டுங்கள். மஞ்சளை வாங்கிட்டு போங்க, அவளுடைய திருமணி எங்கும் கொட்டி வழிபாடு பண்ணுங்கள். மஞ்சளில் குளிப்பாட்டுங்கள், குங்குமத்தில் அவளை வழிபாடு செய்வீர்களானால் ஏழரை சனியினுடைய சொல்வாங்க இல்லையா, ஜென்ம சனியுடைய பாதிப்பு நமக்கு அதிக தாக்கம் இருக்காது. மழைக்கு குடையாக, வெயிலுக்கு குடையாக இருந்து நம்மை காக்கும். அது மட்டும் கிடையாது, ஐந்தரை உடைய ஐந்தரை அடி உயரத்துல நின்ற திருக்கோலத்துல வலது கையில சிவலிங்கம், இடது கையில வில்லம்பு தாங்கி அற்புதமான ஒரு சனீஸ்வர பகவானுடைய திருவடிவம். இந்த ஆலயத்தின் சனீஸ்வர பகவானை நீங்களே தொட்டு வணங்கலாம். நல்லெண்ணெய் கொண்டு உச்சி முதல் பாதம் வரை ஊற்றி வழிபாடு பண்ணி உங்க நட்சத்திரம் கூறி வழிபாடு செய்வதோடு அவர் பாதம் பணிவீர்களானால் வெற்றியை எளிதில் வசப்படுத்துவீர்கள். ஜென்ம சனி ஏழரை சனி பாதிப்பிலிருந்து விடுதலை பெறுவதோடு இந்த மாசி மாதம் சிறந்த மாதமாக உங்களுக்கு அமையும்.